சாதி என்ற அமைப்பின் மீது நீங்கள் எது ஒன்றையும் கட்டி எழுப்ப முடியாது. ஒரு தேசத்தையோ ஒரு மாநிலத்தையோ ஒரு அமைப்பையோ உங்களால் கட்டி எழுப்ப முடியாது. சாதி என்கின்ற அடித்தளத்தை கொண்டு நீங்கள் அப்படி கட்ட முயற்சித்தால் அது உருக்குலைந்து கெட்டு உருப்படாமல் போகும் என்று சொல்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். உருப்படாது என்று ஒரு பாடல் உங்களுக்காக. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y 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
உருப்படாது நாடு உருப்படாது, சாதி இருக்கும் வரை நம் நாடு உருப்படாது.
உருப்படாது நாடு உருப்படாது, சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது.
உருப்படாது நாடு உருப்படாது, சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது.
உருகுலைந்தே கெட்டு தீரழியும் கெட்ட மதங்களினால் இந்த நாடழியும்.
உரு குலைந்து கெட்டு சீரழியும் கெட்ட மதங்களினால் இந்த நாடழியும்.
சாதியின் பெயரில் ஆயிரம் கொலைகள் ஆண்டுதோறும் மீண்டும் மீண்டும் தொடர்வது.
சாதியின் பெயரில் ஆயிரம் கொலைகள் ஆண்டுதோறும் மீண்டும் மீண்டும் தொடர்வதினால் உருப்படாது நாடு, உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y
A B C D E F G H I J K L M N O P Y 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 O Y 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 Z. பிறப்பினிலே நம்மை பிரித்து வைத்தான் மண்ணில் இருந்த பின்னும் ஏனோ ஒதுக்கி வைத்தான்.
பிறப்பினின்றே நம்மை பிரித்து வைத்தான் மண்ணில் இறந்த பின்னோ ஏனோ ஒதுக்கி வைத்தான்.
ஆரியம் நுழைய திராவிடம் கரைய ஆதி மக்கள் சாதியாலே வதைபட.
ஆரியம் நுழைய திராவிடம் கரைய ஆதி மக்கள் சாதியாலே வதைபட. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருக்குலைந்து சீரழியும் கெட்ட
கெட்டு மதங்களினால் இந்த நாடழியோ.
உருக்குலைந்து கெட்டு.
சீரழியும் கெட்ட மதங்களினால் இந்த நாடழியும். சாதியின் பெயரில் ஆயிரம் கொலைகள் ஆண்டுதோறும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்திட. சாதியின் பெயரில் ஆயிரம் கொலைகள் ஆண்டுதோறும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்திட. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது.
படாது நாடு உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு உருப்படாது.